கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு வாலிப தம்பியை சந்திக்கும் போது அவனுக்கு வந்து இந்த ஃபோனில் வந்து ரொம்ப அசுத்தமான படம் வந்து பார்க்கறது அவனுடைய ஹேபிட், அவனுடைய பழக்கமாக இருந்துச்சு. அதனால அவன் நிறைய இழந்துட்டான், அவனுடைய தூக்கத்தை இழந்துட்டான், மனநிலைமை பாதிக்கப்பட்டுருச்சு. அவன் ரொம்ப கிளாஸ் அந்த காலேஜ்லேயே ஃபர்ஸ்ட் எடுக்கிறவன், அவனுடைய படிப்பு அவனால் படிக்க முடியலை. அதனால எதிர்காலத்தை குறித்து ரொம்ப பயமாகி எப்படியாவது நான் அதுலேருந்து வெளியே வரணும்னு நினச்சவன் வந்து நிறைய அவன் வந்து முயற்சி எடுத்திருக்கிறான். அந்த முயற்சியில் ஒரு பெரிய முயற்சி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு லாங் சைஸ் நோட்டு காமிச்சான். அந்த நோட்டில் அவன் எழுதி என்ன எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால், நான் இனி தவறான படங்களை பார்க்க மாட்டேன், நான் இனி தவறான படங்களை பார்க்க மாட்டேன். எத்தனை டைம் எழுதியிருக்கிறான்னா அவன் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் டைம் எழுதியிருக்கிறான். ஃபைவ் தௌசண்ட் டைம்ஸ் வந்து ஒரு நோட்டை எடுத்து அஞ்சாயிரம் டைம் வந்து நான் இனி படம் பார்க்க மாட்டேன்னு எழுதியிருக்கிறான். இந்த மாதிரி பார்க்க மாட்டேன்னு அவன் எடுத்து காமிச்சு சொல்றான், இந்த அஞ்சாயிரம் டைமும் நான் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்னன்னா அதைத்தான் போய் பார்க்கிறேன், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. எத்தனையோ எத்தனையோ முயற்சி எடுக்கிறான். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நீ எவ்வளோ நேரம் அதுக்காக ஜெபம் பண்ணேன்னு கேட்டேன். இல்லை, டெய்லி வந்து இந்த மாதிரி காலைல எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபம் பண்ணுவேன், அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுவேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அதெல்லாத்தையும் தூக்கி போட்டுரு, உன்னுடைய முயற்சி எல்லாத்தையும் தூக்கி போட்டுரு. நீ டெய்லி கர்த்தர் சமூகத்துல இப்போ இந்த எழுதுறதுக்கு ஒரு நாள் ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணிருப்பல்ல, அந்த ஒரு மணி நேரத்தை ஆண்டவருடைய சமூகத்துல நீ செலவிடு. என்னை கழுவுங்கப்பா, என்னை கழுவுங்கப்பா, என்னை கழுவுங்கப்பா. த்ரீ மந்த்ஸ், மூன்று மாதம் கண்டினியூவா நீ இந்த ஜபத்தை மட்டும் டெய்லி காலையில ஏறிடு. இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் தாண்டி அவன் ஒரு அற்புதமான ஒரு சாட்சி சொன்னான். பாஸ்டர், ஆண்டவர் என்ன முற்றிலுமாய் அதிலிருந்து கர்த்தர் என்ன வெளியே கொண்டு வந்தார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். பலத்தினாலே அல்ல, பராக்கிரமத்தினாலே அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். என்னுடைய முயற்சியினாலே அல்ல, கர்த்தருடைய கிருபையினால் எல்லாம் ஆகும்.